ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆகாயம் காணாத நட்சத்திரம் நாவலோட அடுத்த பகுதியை படிப்போம். நம்ம இதற்கு முதல் பகுதி எப்படி முடிச்சிருந்தோன்னா, இதை பார், இமயமலை கூட இடமாறும், ஆனால் என் அம்மா என் தம்பிக்கிட்ட கேஸ் போடுன்னு சொல்ல மாட்டா, தெரியாதா உனக்கு அப்படின்னு மாலதி அக்கா சொல்கிறாங்க. இதை பாருங்க, இப்போ சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு ரஞ்சனி ஒரு கடிதத்தை மாலதி எதிரில் நீட்டினாள். அதில் கடிதம் ரஞ்சனி கையில் இருக்க மாலதி அதை படிக்கத் தொடங்கியிருந்தாள். அன்புள்ள அரவிந்தனுக்கு அம்மாவின் மங்கள ஆசீர்வாதங்கள். நீ உன் அப்பா சம்பந்தமாய் பெரிய குழப்பத்தில் இருப்பதை அறிகிறேன். அவரது ஆசை நாயகி சாவித்திரி உன்னை சந்தித்து பேசிய விவரமெல்லாம் எனக்கு தெரியும். எப்படி தெரியும் என்றெல்லாம் கேட்காதே. சாவித்திரி சொல்வதில் நிறைய நியாயம் இருக்கிறது. உன் அப்பா தொடர்ந்து தப்பு செய்யாமல் இருக்கவும் சினிமா துறையை விட்டு விலகவும் அவள் செய்த தந்திரம் அவர் மேல் நீ வழக்கு போடுவது என்பது. தாத்தா சொத்து பேரனுக்கு என்பது படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு கூட தெரிந்த விஷயம். எனவே அந்த சொத்துக்கள் தப்பான வழியில் களவு போகாமல் தடுக்கவும் அதனால் உன் அப்பாவை காப்பாற்ற நீ வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி சொத்துக்கள் மேலே யாரும் கடன் தர இயலாத ஒரு நிலையை உருவாக்குவதில் தப்பில்லை. அதை அவர் விற்று விடாமல் இருக்கவும் இப்படி நீ செய்ய வேண்டியது அவசியம். எனவே சாவித்திரி விருப்பப்படி செயல்பட்டு உன் அப்பாவை தப்பு செய்ய வழியில்லாதபடி தடுத்து நிறுத்து. என்னை தேடாதே, உரிய நேரத்தில் நான் வருவேன். இப்பொழுது நான் உன்னிடம் இருப்பதும் தவறு. எனவே நான் வடக்கில் அமர்நாத் வரை யாத்திரை போக கிளம்பிவிட்டேன். நான் திரும்பி வரும்போது நீ ரஞ்சனி, ராகவி ஆகியோர் உன் அப்பாவுடன் ஒன்றாக இருக்க வேண்டும். நானும் அங்கே பிரசாதத்துடன் வந்து உங்களை எல்லாம் பார்ப்பேன். நீ உடனடியாக ஆக வேண்டியதை பார். இப்படிக்கு அன்புடன் அம்மா. கடிதத்தை படித்த மாலதிக்கு தலையே சுற்றியது. ரஞ்சனி, என்ன இது? அம்மா எப்போ இப்படி ஒரு கடிதம் எழுதினா? அக்கா, அவங்க எழுதலக்கா, இனிமே தான் எழுத போகிறாங்க. எழுத போகிறாளா? என்ன அம்மாவா? ஆமாங்க்கா. சந்தேகமாக இருக்கா? சந்தேகமாக இருக்காவா? இமயமலை கூட இடம் பெயரும், ஆனால் எங்கள் அம்மா மட்டும் தப்பி தவறி கூட இப்படி ஒரு கடுதாசி எழுத மாட்டா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஆனாக்கா அவங்க இப்படி எழுதினா தானே என் வீட்டுக்காரருங்கிற தேரு நிலைய விட்டு அசையும். அது சரிடி, ஆனால் என் அம்மா எழுதணுமே. மனசு வச்சா முடியும்க்கா, நான் சொல்லலை. கொஞ்சம் கிருஷ்ணலீலை பண்ணணும்னு. இதுக்கும் கிருஷ்ணலீலைக்கும் என்னடி சம்பந்தம்? இருக்குக்கா. அமாவாசையில் மகால அமாவாசைன்னு ஒன்று வருமே தெரியுமா? ஆமாம், அதுக்கு என்ன? அது எப்படி வந்தது தெரியுமா? மகாபாரதம் எல்லாம் படித்தா நான் ஏண்டி இப்படி இருக்கேன், நீ ஏன் சொல்லு. அது சரி, சரியான ஏமாத்து வேலைக்கா. கிருஷ்ணர் தன் சங்கு சக்கரத்தை வச்சுக்கிட்டு கௌரவர்களுக்கு எதிராக தர்மத்தை நிலைநாட்ட எவ்வளவு தந்திரமெல்லாம் பண்ணுவார் தெரியுமா?
இதைப்பாரு, நீ விஷயத்துக்கு வா. இப்போ நீ இங்கே என்ன தந்திரம் பண்ண போற? அந்த கதையை சொல்லிடுறனே. நான் பாரதத்தை படித்தே தெரிஞ்சுக்கிறேன். இந்த லெட்டர் விஷயத்துக்கு வா. இப்படி என் அம்மா ஒரு கடிதம் எழுதினா அரவிந்தன் அசைவாங்கிறது வாஸ்தவம்தான். ஆனால் அவ எழுதணுமேடி, அவ இருக்கிற இடமெல்லே தெரியல நமக்கு. அவங்க இங்கே வரவே வேண்டாம், நாமளும் அவங்களை தேடி அலைய பாய வேண்டாம். ஷார்ட்டாக ஒரு வழி இருக்குது. என்ன என்ன? இந்த நிமிஷம் நீங்கள் தான் அம்மா. நானா? என்ன உளர்றே? நேற்று நீங்கள் அத்தானுக்கு எழுதின கடிதத்தை பார்த்தேன். உங்கள் கையெழுத்துக்கும் உங்கள் அம்மா கையெழுத்துக்கும் வித்தியாசமே இல்லை. அப்போது? மாலதியின் கண்கள் அகன்றன. கொஞ்சம் சிரமப்பட்டு இதை நீங்கள் எழுதிட்டா நம்ம பிளான் சக்ஸஸ் ஆகிடும். இப்போ புரியுதா? ரஞ்சனி முடிக்க மாலதியிடம் பதிலே இல்லை. என்னக்கா பயமாக இருக்கா? பயமாக இருக்காவா? ஈரக்கொலையே நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. சரிதான், உங்ககிட்ட இருந்து தான் நான் தைரியத்தை கற்றுக்கிட்டேன். நீங்கள் இப்படி பேசுறது இல்லை ரஞ்சனி. இது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சது சாகிற வரை என் முகத்திலே முழிக்க மாட்டா. அது உங்கள் கற்பனை. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? என்ன? உங்கள் அம்மா பொறுப்பில்லாமல் ஓடி போயிட்ட நிலையில் நீங்கள் உங்கள் சொத்தை காப்பாற்றுறதோட உங்கள் அம்மாவையும் சேர்த்து காப்பாற்றுறீங்க. இல்லைன்னா அவ்வளவையும் அந்த சேட்டு கொண்டு போயிடுவான். பரவாயில்லையா? அதுக்கு நான் சொன்னதை மறுத்துட்டீங்க. வழி இல்லையேல் வலிமை இல்லை. இப்போ நீங்கள் செய்ய போகிறது தியாகம், ஒரு விதத்தில் புரட்சியும் கூட. ரஞ்சனி, என்ன ரஞ்சனி? ஒரு காசா ரெண்டு காசா? 5 கோடி யாரோ கொண்டு போகவா? என்ன ரஞ்சனி, தடுத்து நிறுத்துங்க. அப்புறமா அதை தர்ம ஸ்தாபனத்துக்கு கூட கொடுத்துடலாம். அப்போ எல்லாருக்கும் தெரியும் நாம் நல்லதுக்கு தான் பாடுபட்டோங்கிறது. அப்படிங்கிற அப்படியே தாங்கிறேன். சரி, உன் மேலே பாரத்தை போட்டு இந்த தப்பை பண்ணுறேன். நடக்கிறது அந்த நாராயணன் செயல். அப்படி சொல்லுங்கக்கா. இந்தாங்க பேனா. உங்கள் அம்மா உங்களை ஊருக்கு போக சொல்லி எழுதின லெட்டரும் இருக்குது. அதை பார்த்து கவனமாக அப்படியே அவங்க வார்த்தைகளை போட்டு நான் எழுதின இந்த லெட்டரை காப்பி எடுங்க. ரஞ்சனி நீட்டினாள். கை நடுங்க மாலதி வாங்கி கொண்டாள். போங்க, மொட்டை மாடிக்கு போயிடுங்க. மாடிப்படியை நோக்கி கைகளை காட்டினாள். மாலதியும் விலகினாள். அடுத்த நொடி தொலைபேசியை நோக்கி சென்றாள். டைரக்டரில் நவஜீர்ண ஆசிரம நம்பரை தேடி பிடித்தாள். சுழற்றினாள். மறுமுனையில் கிளார்க்கு தான் எடுத்தார். மீனாட்சி அம்மா இருக்காங்களா? இருங்க வர சொல்கிறேன். கிளார்க் விலகி சென்று விட்டு திரும்பி வந்து, அவங்க வெளியே போயிருக்காங்க என்றார். சரி, அப்போ நான் சொல்கிற தகவலை அவங்கள்ட்ட சொல்லிடுறீங்களா? ஆ, சொல்லுங்க. அரவிந்தங்கிறவரும் அவர் குடும்பமும் ஒரு மாதத்துக்கு வடநாட்டு யாத்திரை போகிறோம்.
ஃபோனையும் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டோன்னு சொல்லிடுங்க. சொல்லிடுறேன். அரவிந்தன் யாருன்னு சொல்லலையே. அவங்களுக்கு தெரியும். இரு வார்த்தைகளில் ஒரு முற்றுப்புள்ளியோடு ஃபோனை வைத்தாள். முதல் காரியமாக ரிசீவருடனான ஒயரை தொடர்பை பிடுங்கி எடுத்தாள். கண்களிலும் ஒருவித வெறி மின்னி கொண்டிருந்தது. அந்த முதிய குண்டு பெண்மணியும் கூட தொலைபேசி தொடர்பை அறுத்து தான் விட்டிருந்தாள். அருகிலேயே கண்ணீர் ஊறி பருத்து போன முகத்தோடு நிர்மலா. மழைப்புறா எப்படி ஒரு மாடத்தில் ஒடுங்கி இருக்குமோ அப்படி ஒடுங்கி போய் சோபாவின் ஓரத்தில் கால்களை மேல் இழுத்து வைத்துக்கொண்டு கண்ணீர் தழும்பும் விழிகளுடன் அந்த குண்டு பெண்மணியை பார்த்தாள். கண்ணை தோண்டிடுவேன், பார்க்கறத பாரு, வந்து சேந்தியே எனக்குன்னு மருமகளா, உக்கிரமாய் புலம்பிவிட்டு திரும்பினாள். அவளது ஒரே மகனும் நிர்மலாவின் கணவனுமான நந்தகோபால் வந்து கொண்டிருந்தான். கையில் ஒரு கருப்பு நிற பிரீஃப்கேஸ். ஹாஸ்பிட்டலில் இருந்து நேரே அவன் வருவதற்கான அறிகுறி. லேசாக வியர்த்திருந்தான். கொஞ்சம் போல் குடித்தும் இருந்தான். நிர்மலாவின் நடுக்கம் கூடியது. என்ன சொல்றா? சொன்னதை கேட்டு இருப்பாளா இல்லை? அவள் கைகளை முழக்கை சட்டையின் பட்டனை அவன் அவிழ்த்து மேலேற்றி விட்டு கொண்டு கேட்டான். என்னால் முடியலப்பா. இவளும் வழிக்கு வர போகிறதில்ல, நீயும் குடும்பம் நடத்த போகிறதில்ல. பேசாமல் ஊசியை போட்டு கொன்னுடு. எனக்கு வேற வழியே தெரியல. அவள் அம்பாரமாக சடைத்து கொண்டாள். உடனே அவன் பார்வை நிர்மலா மேல் கூத்தீட்டி போல பதிந்தது. அவளும் கதற ஆரம்பித்தாள். அப்படி பார்க்காதே, எனக்கு பயமாக இருக்கு, என்னை விட்டுடு, நான் எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன், ப்ளீஸ். உதடுகள் துடிதுடிக்க கெஞ்சினாள். Sorry, very sorry, அந்த கட்டத்தையெல்லாம் நீ கடந்தாச்சு. உனக்கு இருக்கிற ஒரே வழி என் பேச்சை கேட்கறது தான். முடியாது, நான் சம்மதிக்க மாட்டேன். பார்க்குறேன் எத்தனை நாளைக்கு இப்படியே சொல்லுவேன்னு பார்க்கிறேன்டி. அம்மா நீ வா, எனக்கு சாப்பாடு போடு. அவன் நகரவும் அவளும் கிளம்பினாள். அறுத்துவிட்ட தொலைபேசியை ஞாபகமாக எடுத்துக்கொண்டாள். அவனுக்கு புரிந்தது. என்னம்மா இன்னைக்கும் ஃபோன் பண்ண பார்த்தாளா? ஆமாண்டா, இவளோட சித்தப்பன் ஒருத்தன் உன்னை வந்து பார்க்குறதா சொல்லிக்கிட்டு இருந்தானே, பார்த்தானா? கேட்டபடி அந்த அறையை இழுத்து பூட்டினாள். வந்தான், கண்டதை சொல்லி சமாளித்தேன். பயமா இருக்குடா, இவ பத்திரிக்கைக்கெல்லாம் ஃபோன் பண்ண பார்த்துருக்கா. எல்லார்கிட்டையும் ஹிஸ்ட்ரியாக்காரின்னு சொல்லி எத்தனை நாளைக்கு சமாளிக்க முடியும்? அதுக்காக நந்தகோபால் ஆவேசமாக திரும்பினான். இல்லடா, இவன் நம்ம வழிக்கு வரமாட்டா, அதை சொல்ல வந்தேன்டா. அவளுக்கே உடல் நடுங்கியது. எதுவாக இருந்தாலும் 6 மாசத்துக்கு இவன் மேலே கை வைக்க முடியாது. எங்கே என்ன பிரச்சனைன்னு மீடியாவை அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. போன வருஷம் ஒருத்தன் ஒரு கொலை பண்ணியிருக்கான். அது இன்னைக்கு மீடியாக்காரங்களால் வெளியே வந்திருக்கு. சமாதியை தோண்டி எலும்பெல்லாம் எடுத்து லேபுக்கு அனுப்பியிருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் குமரேஷ் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கார்.
அப்போ இவளை வச்சுக்கிட்டு போராட வேண்டியது தானா? அதான் உன்னோட தலையெழுத்து. ரொம்ப மிரட்டாத, லூஸில் விடு. அதே சமயம் அவள் யாரையும் சந்திக்கவும் கூடாது. இந்த ஊரில் இருக்கிற வரை அது சாத்தியமில்லை நந்தா. சொன்னால் கேளு. நம்ம வாட்ச்மேனே என்னை ஒரு மாதிரி பார்க்குறான். அவன் பொண்ணு கல்யாணத்துக்கு 10,000 தாராளமாக கொடுத்து அவனை கட்டி போட்டிருக்கேன். தெரியும், 10 நாள் பொறுத்துக்கோ. கொடைக்கானலில் ஒரு பங்களா வாடகைக்கு கேட்டிருக்கேன். அது காலியானதும் அங்கே போயிடலாம். இவளை நான் அங்கே வழிக்கு கொண்டு வரேன். டைனிங் டேபிளில் விலாவரியான பேச்சு முடிவுமாக சாப்பிட ஆரம்பித்தான். கஸ்தூரி நர்சிங் ஹோம் பெரிய பெயர் பலகையை பார்த்துவிட்டு உள்ளே நுழைந்தாள் மீனாட்சி. நன்றாக இருட்டி இருந்தது ரிசப்ஷனில். ஆனாலும் ஒல்லியாக ஒரு பெண். இங்கே டாக்டர் நந்தகோபால்னு அவள் கேட்கும் முன், அவர் ஈவினிங்கே போயிட்டாரே, இனிமே நாளைக்கு தான் வருவார் என்றாள். வீட்டு ஃபோன் நம்பர் கிடைக்குமா? நீங்கள் யார்? அவரை நாளைக்கு இங்கே வார்டில் வந்து பாருங்களேன். நான் அவரோட தூரத்து உறவு. உறவுங்கிறீங்க, வீட்டு ஃபோன் நம்பர் தெரியாதா? பண்ணம்மா, பழைய நம்பரில் தான். இப்போ நிறைய மாறி இருக்கே. ஒரு நிமிஷம். அந்த ஒல்லி குச்சி பெண் லெட்ஜரை திறந்து பார்த்து ஒரு நம்பரை துண்டு காகிதம் ஒன்றில் எழுதி நீட்டினாள். ரொம்ப நன்றிம்மா. நம்பருடன் வெளியே வந்தவள் தொலைபேசி பூத் ஒன்றில் நுழைந்து நம்பரை சுழற்றினாள். ரிங் சவுண்டு மட்டும் கேட்டது. யாரும் எடுக்கிற மாதிரி தெரியல. வீட்டில் ஒருவேளை யாரும் இல்லையோ? கேள்வியோடு திரும்ப தொடங்கினாள். ஆசிரமத்துக்குள் நுழையவும் கிளார்க் ரஞ்சனி கொடுத்த செய்தியை அவள் முன் வைத்தான். ஒரு கணம் நெஞ்சில் குத்து விழுந்த மாதிரி வலித்தது. எதற்கும் முயற்சித்து பார்ப்போமே என்று அரவிந்தனுக்காக எண்களை அங்கிருந்தே சுழற்றினாள். மறுமுனையில் ரிங் சவுண்ட் கேட்டது. ஆனால் ஆள் இல்லை என்பது தெரிந்து போயிற்று. நிஜமாலுமே வடநாட்டு பக்கம் யாத்திரை போய்விட்டார்களா? ஒரு மாசத்துக்கு குழந்தை ராகவிக்கு ஸ்கூல் லீவு தருவாங்களா? அரவிந்தன் ஆஃபீஸ் அரை நாள் லீவுக்கே அவன் மேனேஜர் மூக்கால் அழுவாரே. இப்படி அவள் மனதில் கேள்விகள் ஓடின. சற்றென்று எதிர் வீட்டு ராஜேஸ்வரி ஞாபகம் வந்தது. அவளிடம் கேட்டால் மேற்கொண்டு உண்மை பொய் என்று தெரிந்துவிடும். டைரக்டரை புரட்டினாள். அவள் அப்பா ஆதிகேசவன் பெயரில்தான் ஃபோன் இருக்கிறது. அந்த பெயரில் தேடினாள். தெருவும் டோர் நம்பரும் ஒத்து வந்த விலாசத்துக்கு நேர் எதிரில் உள்ள எண்ணில் ராஜேஸ்வரியை பிடித்தாள். அம்மாடி, நான் மீனாட்சி பேசுகிறேன். எங்கள் வீட்டில் யாரும் இல்லையா? இருக்காங்களே, எதுக்கு கேட்குறீங்க மீனாட்சி அம்மா? இல்லைம்மா, ஃபோன் பண்ணேன், ரிங்கு போகுது, யாரும் எடுக்கலை, அதான் கேட்டேன். அவுட் ஆஃப் ஆர்டர் போல இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரஞ்சனிக்கா ஆஃபீஸில் இருந்து கால் வரும்னு ஒரு வேளை டிஸ்கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணால் ரிங் சவுண்ட் கேட்கும். ஆனால் இங்கே கனெக்ஷன் இல்லாததால் ஒர்க் ஆகாது. ஓ, அப்படி ஒரு வழி இருக்கா? கேள்வியோடு கத்தரித்தவளுக்குள் புத்தி வேகமாக வேலை செய்ய தொடங்கியது. ரஞ்சனி ஏதோ நாடகம் போடுகிறாள். ஒருவேளை நான் வருவதே பிடிக்காமல் இப்படி செய்கிறாளோ? மீனாட்சியை குழப்பம் ஆட்டுவிக்க ஆரம்பித்தது. இடையில் கிளார்க் ஞாபகம் வந்தது போல், அம்மா நாளை காலையில் உங்களுக்கு கார் வந்துடுமா? ஷூட்டிங் செம்பரம்பாக்கம் கிராமத்தில் ஒரு வீட்லையாம். ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னார் என்றான்.
ஓகே என்று ஆமோதித்தவள் நினைப்பு அப்படியே நிர்மலா விஷயத்துக்கு தாவியது. அங்கேயும் இதேபோல் தொலைபேசியை டிஸ்கனெக்ட் செய்து வைத்திருக்க வேண்டும் என்று தோன்றியது. என்ன செய்யலாம்? கேள்வியில் விழுந்து விடைக்காக யோசிக்க தொடங்கினாள். ஆஃபீஸ் முடிந்து வீடு திரும்பிய அரவிந்தன் கை கால்களை கழுவிக்கொண்டு டைனிங் டேபிள் வந்து அமர்ந்தான். ஆவி மணக்க காஃபியை கொண்டு வந்து ரஞ்சனி ஒரு ஒட்டிய கவரையும் அவன் முன் வைத்தாள். என்ன இது? உங்கள் அம்மா கொடுத்தா, ஒருத்தர் வந்து கொடுத்துட்டு போனார். மிக சாதாரணமாக ரஞ்சனி சொல்லிவிட்டு விலகி போனாள். மாலதி சற்றே தூரம் அமர்ந்த நிலையில் மெலிதான நடுக்கத்துடன் அடுத்து அவன் என்ன செய்ய போகிறான் என்று கவனிக்க ஆரம்பித்தாள். அரவிந்தனும் கடிதத்தை கவரை உடைத்த நிலையில் எடுத்து படிக்க ஆரம்பித்தான். கடிதத்தை படித்த அரவிந்தனுக்கு படபடவென்று வந்தது. நம்ப முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. திரும்பி திரும்பி படித்தான். நல்ல வேளை மாலதி 90% மீனாட்சி எழுதுகிற மாதிரியே தான் எழுதியிருந்தாள். சில வார்த்தை பிரயோகங்களை தப்பாக போட்டபோது ரஞ்சனி அதை அடித்து திருத்தம் செய்து தந்திருந்தாள். அதெல்லாம் அரவிந்தனிடம் அழுத்தமாக வேலை காட்ட ஆரம்பித்தது. தீவிர சிந்தனையோடு தன்னை உற்று பார்த்தபடி இருந்த மாலதியை பார்த்தான். அவளுக்குள் அமிலம் சுரந்து கொண்டிருந்தது. கண்டுபிடித்து விடுவானோ என்கிற பயம், அதனால் மொத்த காரியமும் கெட்டு சொத்தை கைவிட்டு போய்விடுமோ என்கிற படபடப்பு. ரஞ்சனி இதுதான் சமயம் என்று முதல் காரியமாக தன்னை லேசாக்கி கொண்டு படு கேஷுவலாக தலையை அவிழ்த்து ஒரு சீப்பை எடுத்து ஊடுருவ விட்டாள். என்ன அரவா, என்ன பார்க்குற, என்ன செய்யறதுனே தெரியலையா? மாலதி சுதாரிப்போடு கேட்க, ஆமாக்கா, அம்மாவா இப்படி எழுதுனதுன்னு ஒரே ஆச்சரியமா இருக்கு என்றான் அரவிந்தனும். பின்ன என்ன, உங்கள் அக்காவா எழுதியிருக்காங்க? உங்கள் அம்மாவே தான். ரஞ்சனி லாவகமாக சற்றென்று குறுக்கில் வார்த்தைகளை விட, இதை எதுக்கு இப்படி லெட்டர் எழுதி சொல்லணும், நேர்லேயே இல்லை ஃபோன்லேயே சொல்லலாமே என்றான் அவனும் விடாமல். ஃபோன் அவுட் ஆஃப் ஆர்டர் தெரியும்ல? ரஞ்சனி அவன் சந்தேகத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க தயாராகி அவன் எதிரில் வந்து அமர்ந்தவள், நேரில் வந்து உங்களையோ என்னையோ பார்த்தா நாம் அவங்களை வெளியே போக விடுவோமா? அதான் வரல. இது தெரியலையா உங்களுக்கு? சீப்பை ஆட்டிக்கொண்டே கேட்டவள் சிறு இடைவெளிக்கு பிறகு, அவங்களுக்கும் அவங்க வரட்டு கௌரவத்துக்கும் குந்தகம் வந்துடக்கூடாது, அதே சமயம் உங்கள் அப்பாவை முழுக்க இழக்கவும் கூடாது. அந்த நிலையில் இருக்கிற ஒரே வழி இதுதானே என்றாள். இல்லை ரஞ்சா, அம்மாவை பற்றி உனக்கு தெரியாது. நான் சாப்பாட்டுக்கே இல்லாமல் நாங்கள் தவிச்சிருக்கோம். அப்போ அப்பா சார்பாக சிலர் வந்து சமரசம் பண்ணவும் முயற்சி செஞ்சாங்க. அம்மா திட்டமாக மறுத்துட்டாங்க. அப்பா விஷயம் ஒரு முடிஞ்ச கதைங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச அவங்க முடிவு. அதனால் நீ வீட்டை ஏற்றுக்க தயங்கி திருப்பி கொடுத்தேன். அப்போ இருந்ததுக்கு நாங்கள் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளவோ உயரம்னு சொல்லணும். அப்படி இருக்க அம்மா இப்போ போய் அப்பா சொத்து பறி போயிடும்னு நினச்சி கேஸ் போட சொல்கிறது கொஞ்சமும் சரியா இல்லை, எங்கேயோ இடிக்குது.
அவங்க ஒன்றும் தனக்கு காசு பணம் வேணும்னோ உங்களுக்கு அக்காவுக்கும் வீடு வாசல் வேணும்னோ இதை செய்யலை. அந்த சின்ன வீட்டுக்காரி சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் சொத்தை பிடிச்சி வைக்காம விட்டுட்டா அவர் அழிஞ்சு மண்ணோட மண்ணாக போயிடுவார். குறைந்தபட்சம் சாகிற வரை அவர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இதை நீங்கள் செஞ்சே தீரணும். தோலுக்கு வசந்த பையன் பொண்ணுன்னு இருந்தும் ஆதி ரங்கராஜ் தானும் அழிஞ்சு பூர்வீக சொத்தையும் அழிச்சிட்டாருன்னு யாரும் நாக்கு மேலே பல்லு போட்டு பேசிடக்கூடாது இல்லையா? அதை நினச்சி தான் இப்படி எழுதியிருக்காங்க. ரஞ்சனி விலாவாரியாக சிடுக்கெடுத்த மாலதியும் தயாரானாள். ஆமாண்டாரவா, எல்லாரும் சொத்து தங்களுக்கு வரணும்னு தான் கேஸ் போடுவாங்க. ஆனால் நீயும் நானும் அப்பாவை காப்பாற்ற கேஸ் போடுறோம்டா. உலகத்திலேயே யாரும் இப்படி நடந்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருடா. சரியா சொன்னக்கா. ஆனால் உங்கள் அளவு நான் அழுத்தம் கொடுத்து பேச முடியாது. ஏன்னா அவர் வரல. நான் ஒரு பேராசை பிடித்த ஜென்மம். ஆகையால் நான் எவ்வளவுதான் உண்மையை எடுத்து சொன்னாலும் அது இவருக்கு பெருசாகவே படாது. அவ்வளவு ஏன், நாளைக்கே இவர் கேஸ் போட்டு இவங்க அப்பா கொட்டமும் அடங்கி எல்லாரும் ஒத்துமையாக வாழறது ஒரு சூழ்நிலை வருதுன்னு வைங்க. வந்தால் நல்லது தானேடி. தண்ணி அடித்து தண்ணி விலகுமா? ஆயிரம் தான் சொன்னாலும் அவர் என் அப்பாடி. நான் ஒன்றும் அவர் உங்கள் சித்தப்பான்னு சொல்லலை. கொஞ்சம் என்னையும் பேச விடுங்க. அப்படி ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் நான் இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையும் விடமாட்டேன்னு சொல்ல வந்தேன். என் வரையில் கேஸ் போடுறது என் மாமனாரை ஒரு நல்ல மனுஷனாக்க போகிற விஷயம். அதை தடுத்தேங்கிற பாவம் எனக்கு வேண்டாம், அவ்வளவுதான். ரஞ்சனியும் மாலதியும் பாவம் தரியும் இல்லாமலேயே மாற்றி மாற்றி நெய்தன. தறி இல்லாத பாவு போல் அரவிந்தனை அசைத்து விட்டது போல தெரிந்தது. வக்கீலை பார்த்து பேசுகிறேன். எனக்கு என்னவோ இதெல்லாம் எங்கள் அப்பா திருந்தி மனுஷனாக மாறுவார்னு தோணலை. நம்புடா நம்பு, எதுவுமே நம்பிக்கையில் தான் இருக்குது. காசு பணம் அவருக்கு மட்டும் சொந்தம் இல்லைனாலும் அவரை சுற்றி அலையிற கழுகுங்க பறந்து போயிடுவாங்க. அப்புறமா நாமளும் ஒன்றா சேர்ந்துடுவோம். அவர் வரலே ஒரு புது வாழ்க்கையே நல்ல விதமாக அவர் தொடங்கித்தான் தீரணும், தெரிஞ்சுக்கோ என்றபடி மாலதி ரஞ்சனியை பார்த்து கட்டை விரலை உயர்த்தி காட்டினாள். ரஞ்சனி மார்பை தழைத்து ஒரு பெருமூச்சு விட்டாள். அதிகாலை நேரம் 4 மணிக்கு எழுந்து அரை மணி நேரம் தியானம், அதன் பின் சில யோக பயிற்சிகள், அதற்கு பிறகு ஒரு நீண்ட வாக்கிங் என்பதெல்லாம் அப்பா அனந்தாச்சாரியின் மாறாத அன்றாடங்கள். வெண்ணிற பைஜாமா குர்தா சகிதம் ஒரு ஷாலை தோளில் பட்டு சீராக அவர் நடந்து போகும். சில சமயம் ஸ்ரீனிவாசனும் உடன் செல்வார். வழியில் பல பெரிய மனிதர்கள் எதிர்படுவார்கள். நைச்சியமாக பல நல்ல விஷயங்கள் அப்பொழுது பேசுவதும் ஒரு சுகமான அனுபவம். இன்று சீனிவாசனிடத்தில் மீனாட்சி அப்பா வாக்கிங் கிளம்பவும் காத்திருந்து சேர்ந்து கொண்டாள். என்னம்மா, என்னண்ட மனசு விட்டு ஏதாவது பேசணுமா? நடந்து கொண்டே அவரும் கேட்டார். ஆமாம்ப்பா, நிர்மலா விஷயமா உங்களோட நிறைய பேசணும். நானும் கேட்கணுன்னு இருந்தேன். நேற்று நீங்கள் அவளை சந்திக்க பேச முடிஞ்சிச்சா? இல்லை, அவளை யாரும் சந்திக்கக்கூடாது அப்படின்னு காவல் பலமாக போட்டிருக்கிறதா நான் நினைக்கிறேன். அவள் புருஷனை பார்க்க முடியல. இத்தனைக்கும் அவரை சந்திக்க டிஸ்பென்சரிக்கே போனேன். அவர் இல்லை. நம்பரை வாங்கி ஃபோன் செய்தால் ரிங் போகுது, யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே டிஸ்கனெக்ட் பண்ணால் ரிங் போகும்னு கேள்விப்பட்டேன். வீட்டில் நிஜமாலுமே யாரும் இல்லையோ? நிச்சயமாக வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. வாட்ச்மேன் திரு திருன்னு முழிக்கிறான். உள்ளே யாரையும் விடக்கூடாதுன்னு சொன்னதா சொன்னானே. மீறி சந்திக்க முயற்சி செய்தால் தன் வேலை போயிடும்னு அழுதானே. அவள் சொல்ல சொல்ல அப்பா முகத்தில் பலத்த மாறுபாடு. சாலையில் தெருவிளக்கு வெளிச்சங்களின் இடையில் மிக லேசான பனிப்புகையின் சஞ்சாரம். சாலையோர தூங்கு மூஞ்சி மரத்துக்கு பறவைகள் கூட சலசலவென்று சடைத்து கொண்டிருந்தன. பேப்பர் போடும் சிறுவன் ஒருவன் சைக்கிளில் கடந்து போய்க் கொண்டிருந்தான். நெடுந்தூரம் இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. ஒரு விளக்கு கம்பத்தின் கீழ் அப்பா கைகடிகாரத்தை பார்த்தார். மணி 5:30. அவர் தீவிரமாக வழிவகை தேடி யோசிக்கிறார் என்பது மீனாட்சிக்கு புரிந்தது. இன்னும் அரை மணியில் சூரியன் உதயமாகி விடுவான். வெளிச்சம் வந்து இருட்டை ஒரு ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சு குடித்த மாதிரி குடித்துவிடும். ஊருக்குள் இருண்டு போய்விடும். ஆனால் நிர்மலா விஷயத்தில் ஊருக்குள் இருட்டு போய்விடும். ஆனால் நிர்மலா விஷயத்தில் எதிரில் அந்த ஏரியாவில் குடியிருக்கும் நீதிபதி சுந்தரமூர்த்தி வாக்கிங் வந்தபடி இருந்தார். அப்பாவை பார்க்கவும் சிநேகமாக நமஸ்காரம் செய்தார். அப்பாவும் ஒரு வாரமாக உங்களை காணலையே என்று அவரிடம் ஆரம்பித்தார். ஒரு வேலையாக டெல்லி போயிட்டேன். ஆசிரமெல்லாம் நல்லா நடக்குது தானே? பேஷா. ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனை கூட்டத்துக்கு வரலாமே. பல தடவை கூப்பிட்டேன். வரணும் மிஸ்டர் அனந்தாச்சாரி, கட்டாயம் வரணும். வரேன். நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேனே. கைகளை கோத்து பிடித்து கொண்டு மதிப்பான பாவனையில் சொன்னார். இவங்க பேர் மீனாட்சி, எங்கள் ஆசிரமத்தோட ஒரு ஸ்ட்ராங் பில்லர். அப்பா நீதிபதி சுந்தரமூர்த்தியிடம் ஒரு முகம் செய்ய மீனாட்சியும் கைகளை கூப்பினாள். பதிலுக்கு அவரும் கை கூப்பியவராக விடை பெற்று கொண்டார். மீனாட்சி வரையில் அந்த நொடியில் சூரியனை முந்திக்கொண்டு வந்து இன்னொரு சூரியனாகத்தான் அவர் தெரிந்தார். எனக்கு ஒரு ஐடியா தோணியிருக்கு, சொல்லலாமா? மீனாட்சி நிர்மலா விஷயத்தை மீண்டும் ஆரம்பித்தாள். என்னம்மா, இந்த ஜட்ஜ் மூலமாக நிர்மலா வீட்டுக்குள் நுழைய முடியும்னு தோணுதா? அப்பாவிடம் கச்சிதமான எதிர்கேள்வி. ஆமாம், இவர்கிட்ட சொல்லி போலீஸ் மூலமாக இது ரொம்ப அவசரம், அப்புறமா அப்பட்டமான சினிமாத்தனம். ஆமாம், என்ன பிரச்சனைன்னு சொல்வீங்களே? நாம் சொல்ல வேண்டாம், நிர்மலாவே என்னன்னு சொல்லிடுவா. அது அவளை பார்த்த பிறகு இப்போ அவள் பிரச்சனையில் இருக்காள, அப்படி இருந்தால் அது எந்த மாதிரி பிரச்சனைன்னு ஏதாவது நமக்கு தெரியுமா? அப்படி எதுவும் இல்லைனாலும் வீட்டுக்கு போனால் நான் அவளை சந்திச்சிருக்க முடியுமே. என்னை சந்திக்கவே விடலையே, அப்போ ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். இல்லைம்மா, இதெல்லாம் நம்ம யூகங்கள். இது சத்தியமான உண்மையாகவே இருந்தாலும் இதை வச்சு மட்டும் அவளை நெருங்கிட முடியாது. பளிச்சுன்னு தெரியணும். யார்கிட்டயாவது சொன்னால் அவங்களும் ஒத்துக்கணும். ஏற்கனவே அவள் விஷயத்தில் ஆசிரமத்துக்கு கெட்ட பேர். அன்னைக்கு அவளை கொண்டு விட போனப்போ என்னென்ன கேட்டாங்கன்னு தான் உங்களுக்கு தெரியுமே. அப்பாவின் கேள்வியில் அழுத்தமான உண்மைகள். மீனாட்சிக்கு முகம் வாடி போனது. உங்கள் மனசு துடிக்கிறது எனக்கு தெரியுது. எனக்கும் தான் இந்த மாதிரி நேரங்கள்லாம் நமக்கு கை கொடுக்க கடவுள் இருக்கான். பரிபூர்ணமாக நம்பிக்கையோடு அவன்கிட்ட இப்போ போயிடணும். ஏன்னா நம்ம கையில் இப்போ எதுவும் இல்லை. ஆனால் அவன் மனசு வச்சாதான் பாறையிலையும் பூ பூக்குமே. அவர் அழகாக வழியையும் காட்டினார். அப்போ பிரார்த்தனை தான் இப்போ நமக்கு இருக்கிற ஒரே தீர்வா? மீனாட்சி கேள்விகள் சுரத்தே இல்லை.
நிச்சயமாக. ஆனால் உங்கள் கேள்வியோட தோணியில் இருந்த மாதிரி ஒரு சீரியஸான விஷயத்துக்கெல்லாம் பிரார்த்தனையால் பெருசாக என்ன நடந்துட முடியும்? அது தாமதிக்கிற வழிங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியுது, சரியா? அப்பாவின் யூகம் மிக சரியாக இருந்தது. மீனாட்சியும் தலையசைத்தாள். அந்த அபிப்பிராயத்தை மாற்றிங்க. பிரார்த்தனையைப் போல ஒரு பலமான ஆயுதம் எதுவுமே இல்லை. நம்ம மனசோட தெளிவையும் நம்பிக்கையும் பொறுத்து அது செயல்படும். இப்போ கூட இந்த நிமிஷம் நானும் நீங்களும் இஷ்ட தெய்வத்தை நினைச்சுண்டு தெரிஞ்சோ தெரியாமலோ எங்களால் ஒரு பொண்ணு ஆபத்தில் மாட்டின்டா, அதில் அவளை தள்ளின குற்ற உணர்வுகள் நாங்கள் தவிக்கிறோம். அதுக்கு பரிகாரம் தேட துடிக்கிறோம். எங்களுக்கு எந்த விதத்திலாவது உதவி செய்யணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டா நிச்சயம் ஒரு வழி கிடைக்கும். அந்த பெண் பற்றி நாம் தப்பாக நினச்சிட்டு இருந்தால் அது தப்புன்னு, சரியாக நினச்சிருந்தா அது சரின்னு தெரிய வருவதோடு நிர்மலாவை சந்திக்கவும் பேசவும் ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இந்த க்ஷணம் நான் அதைத்தான் செய்ய போகிறேன். என் கருத்தில் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டால் நீங்களும் செய்யலாம். அப்பா சொல்லி முடிக்க சாலையோர பிள்ளையார் கோயில் ஒன்று கண்ணில் பட மீனாட்சி அடுத்த நொடி பிள்ளையார் முன் சென்று மண்டியிட்டாள். அப்பாவும் பிரார்த்தித்து கொண்டார். மீனாட்சியின் மூடியிருந்த கண்களை மீறி நீர் பெருக்கெடுத்தது. அப்பாவும் அதை கவனித்தார். நெகிழ்ச்சியாக இருந்தது. இந்த வாரம் இதோட முடிச்சுப்போம். அடுத்தது அடுத்த வாரம் பார்ப்போம். Okay, thank you. மறக்காமல் எல்லாரும் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.